கை பட்டோட என்ன ஆகுது?
நச்சுன்னு வயிறா நான் அன்னுப்பேன்.
தாளத்தை கொடுக்குறா, தலையை கட்டுறா, தலையை கட்டுறா.
ஏய் செருப்பால் அடிப்பேன் கம்யூனிட்டி.
ஐயோ,
ஆபத்துக்கு உதவலான்னு பார்த்து நொடி போறது இரும்பு தாளத்தை எத்தனை கையில குத்தா எங்கடா எடுத்து தலையை வைக்கிற கம்யூனிட்டி.
நீ ஏன்டா நோடி போறது? நீ ஏன்டா கீழே குடிக்கிற கம்மியாட்டியா?
மாமா சரி, கைப்பட்டோட என்னாச்சு?
ஓடி போறது.
பொண்ணு கைப்பட்டவா?
விட்டு விட்டு அப்படியே.
இது எங்கெங்க வரும்?
அது அப்ப வந்துட்டான். என்ன சொல்றான்?
சரி, மாலை உனக்கு தான் போடும். கொத்து கட்சி போச்சு நெல் இப்படி போ அப்படி.
மூஞ்ச பத்தியா? அவரா அவரா
நாம என்ன ஆளு?
இனிமே ஆடு நான் நீ ஒட்டும்.
அம்மா அம்மா அம்மா, இதுக்கப்புறம் கதையே காமெடி தான்.
செம்பானி சாம்பிள் பையன் மூலம் உங்களை எல்லாத்துக்கும். ஏந்திரா.
இது என்ன வேலை?
டேய் என்னடா வேலை?
ஓ, இது என்னடா வேலை?
10 ரூபாடா.
டேய் ஆமுடி ஆமண்டியா, இது என்னடா வேலை?
ஏய் 10 ரூபா. இது என்ன வேலை?
ஓ, இது 2 ரூபா.
இந்த செருப்பு
ஏய், எனக்கு உந்து மலை 2 ரூபா போடா புண்டா.
இது எனக்கு வேந்த மால்றா.
ஏய் போடா.
மாமா மாமனுக்கு இந்த மாலை
மணிமணக்கா கொள்ளுதடி.
மாமனுக்கு இந்த மாலை
மணிமணக்கா கொள்ளுதடி.
மாமனுக்கு இந்த மாலை
மணிமணக்கா கொள்ளுதடி.
அடி மணிமணக்கம் மாலை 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 மாலை
அட மாமா பாருமே மன்னர்ல தேடுமே.
ஓ,
அண்ணா
ஏய் கையால
ஆமாண்ணா.
நாம என்ன ஆளு?
உண்டா ஆய வந்து உக்காரா. அப்பா ஆள் என்ன ஊர் என்னன்னு நான் என்ன சொல்றேன்?
ஆ
பல்லாதாரம் ஒண்டாடா பல்லு ஒட்டுருவான். என்ன சொல்றேன்? ஏரியா ஏரியால வச்சு ஓச்சு அவனு சொல்லி அவன் ஏறிக்கலாம்.
ஆ ஆ, அம்மானு யார் சொல்ற?
டேய் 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 ஏய் பந்தாலம் பந்தாலம் போடுவோம்,
உக்காரு. பந்தால பிரிப்போம்.
ஓ, தாலி அறுப்போம்.
தாலியை கட்டுவோம், அறுப்போம்.
தாலியா இருக்கிற கண்ணாடிக்கு இப்படி போய்
அந்த அம்மா இருக்கிறா பாரு.
ஏய் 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 ஏய்
அடியாண்டா.
உலகத்தில்
பேசாத பேசாத.
இருப்பா இருப்பா டேய்.
என் அக்கா மாவ இருக்கிறா பாரு, அந்த பெரியவ, அந்த தேவடியா வல்லியார ஓய் மாவை எனக்கு மாலை போறத விட்டு பக்கத்துல இருக்கிற கொட்டை கட்டிக்கு மாலை போட போறாள் அவ. அவ போனா போட்டோம். சை, அவ மேல எனக்கு ரவ கூட பாசமே கிடையாது. ஏன் சின்னவ இருக்கிறா பாரு, அவளுக்கு என் மேல மட்டும்தான் ரொம்ப பாசம்.
யா ஐயோ உஞ்சிய நீ என் உஞ்சாட்டங்கிறா வர உண்டா.
என் அக்கா மாவ நடு பொண்ணுக்கிறா பாரு, அவ கண்டிப்பா எனக்கு தான் மாலை போடுவான்.
யோ பவுலு, யோ குஞ்சு,
ஆ போடு.
யா யா அத்தவனு எரியும். யா எரி அத்தவன் அவன் ஊஞ்சி அறியல, அவன் ஊத்தி அண்டை ஊத்தி அடிச்சுக்குது. அவன் எனக்கு ஆனா அது அத்து அண்ணு ஒண்ணு வரும். என்ன ஆத்தி ஆழம் ஆத்தம். ஆமாமா ஆமாமா. அப்ப வந்து அவனை ஆள போடும் எனக்கு.
நம்ம என்ன ஆளு?
அப்படின்னா
ஏய், அவன் யார் தெரியுமா?
எருப்பால வச்சுருவான். இந்த அம்மனை உட்காரான். நான் ஐயாரா உயிர்.
என்ன ஆளு? நம்ம என்ன அறிவு? பேசாத பேசாத.
உக்காரா உண்டா உக்காரா ஐயா
நாம் என்ன ஆளு?
உக்காரா எருப்பால அடி போய்ப்பா.
அதாவது அக்காவுக்கு நீங்க வாக்கியம் கொடுத்துருக்கோம். நீ யாருக்கு மாலை போடுறியோ, நீ யாருக்கு மாலை போடுறியோ அவருக்கு தான் போடுவேன்.
ஆய் வேற உயிர் மாதிரி.
நீ அதாவது மூவர் ஒருவரை மறக்கணும். அதனால இப்ப மாலை கடந்து வந்து விட்டேன். மாலை வண்ண மாலை உலகத்தில் ஆயிரம் மாலை.
ஐ தட்டா உனக்கு ஆள ஒண்ணும் இல்லை, ஆள ஐ தட்டு. உக்காரையா உக்காரையா ஐயா மாட்டா ஐ தட்டு. அத்தமாவையா ஊஞ்சி இங்கே வைக்கிறான்.
அதேதான்.
டேய் இருடா.
இரண்டாவது பெண்ணு எனக்கு மாலை இட்டு விட்டார். முதல் பெண்ணு உனக்கு மாலை விட்டது.
ஆமா,
இரண்டாவது பெண்ணு மாலை இட்டு விட்டது.
ஆ ஏய், என் அக்கா மாமா இருக்கிறா பாரு.
நிச்சயமாக மூன்றாவது பெண்ணு உனக்கு. வர மாட்டேன் வர மாட்டேன் மாலை பேரு.
வரமாட்டேன்னா இந்த பொண்ணு பூரா லாடு சீட் மாதிரி
என் அக்கா அம்மா இருக்கிறா பார், அவ பெரியவளுக்கும் புத்தின்றது கிடையாது, அந்த நடுக்குட்டிக்கும் புத்தின்றது கிடையாது. அந்த ரெண்டு பொண்ணுமே எனக்கு சுத்தமாவே பிடிக்காது.
ஆமா, இவர் ஆயு உஞ்சி தாய் வாத்தானா உன் ஊஞ்ச அஞ்சாயா ஆகுது. உன் ஊஞ்ச தான் வயிறு ஆள வருவான்.
என் சின்ன மூவ இருக்கிறா பாரு, அக்கா அம்மாவ, அவ எனக்கு மட்டும்தான் மாலை போடுவோன்னு.
ஆறுக்கு உடுக்குதோ இல்லையோ, ஆறுக்கு உடுக்குதோ இல்லையோ, எனக்கு உடுக்குது என்னதான் ஓடுவான் ஆள.
ஏய், என் சின்ன அக்கா அம்மா இருக்கிறா பாரு, அவ சின்ன வயசுல இருக்கும்போது நான் உன்னை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டேன் மாமான்னு சொல்லுகிறா. அவ கண்டிப்பா இந்த லாஸ்ட் பொண்ணு எனக்கு தான் மாலை போடுவா.
அவர் ரெண்டு பொண்ணு போனா போட்டோம். சுள்ளி பொண்ணுக்குது, சில்லு பொண்ணுக்குது. நாம எல்லாம் ஆளு.
டவுன் பஸ் ஓச்சு, பெரியார் பஸ் ஓச்சு, இப்ப இனி பஸ் வரும். ஏறி ஓட்டு வரும், ஓட்டு வரும், ஓட்டு வரும்.
டேய், டவுன் பஸ் போனா போட்டோம். பின்னாடி பெரியாரு மினி பஸ்.
செருப்பால கண்ணாடி. நான் தான் ஆகுறல்ல, அப்புறம் என்னடா உனக்கு ஓங்குறான்? என்னடா
புந்தா, நீ ஆக்கணும் ஆக்க ஆக்கணும் போடா. டேய், நாம என்ன ஆளு?
ஏறு ஏறு பெத்திரம் வேணும் வேணும். என்னடா
ஆய்முறா புண்டா.
என்னடா என்னடா என்னடா
டேய், ஆமுரா ஆம மண்டா. ஜான் தல்ல.
என்ன
மல்லியப்பூ மாலையாடி மணவாரிகள் ஆடுதடி. மல்லியப்பூ மாலையாடி மணவாரிகள் ஆடுதடி. மாமனுக்கு இந்த மாலை அது மயக்கம் கொள்ளுதாடி. மாமனுக்கு இந்த மாலை அது மயக்கம் கொள்ளுதாடி.
நாமதான் எனக்குதான்.
ஏய் ஏ உண்டா, உனக்கு அடிக்கிற ஆட்டிக்கிட்டியா? உனக்கு அடிக்கிற அக்கா அடிக்கிற உனக்கு
ஏய் லாட்டரி லாட்டரி டிக்கெட்டு.
உண்டா? உனக்கு தான் வளர்ச்சி இல்லை, நீ ஆய விட்டு வாங்கினா உண்டா? வாடா ஏய், உனக்கு அடிக்குது ஆட்டு. ஓன்னு ஒண்ணா ஐயா ஆட்டத்துக்கு அழிமாடா. ஆள் ஒருத்தன் ஆடமாட்டான் ஒன்னா, நீ ஆட்டத்துக்கு அழிமாடான்னா. நான் ஆட்டத்துக்காக ஆடமாட்டேன் அப்படின்னா அந்த உண்டிக்கு தான் இப்போ ஊனு ஒன்று மாலை வரல. ஆட்டி டிக்கெட் அடிக்குது.
டேய் டேய் டேய், உங்க மூஞ்ச பார்த்தா மாலை போல போய் ஆனா போய் செத்து போக கூடாது. உனக்கு மட்டும் மூஞ்சா?
ஏய், பண்ணி ஓடுது பாரு, பண்ணி ஓடுது.
ஏய் ஏய்
நாகரா
நாம என்ன ஆளு?
ஏண்டா டேய்,
இரா இரா நாகரா,
ஏண்டா உங்க மூஞ்ச பார்த்து தான் மாலை போடலையே, எங்கன்னா போய் சுருக்கு மாட்டி சாக கூடாது நீங்க.
ஏன்டா உண்டா நீ என்ன
என்ன ஆளு?
நீ எம்மா ஆய்வாதான் இருக்கிற.
ஆமா,
உன் ஊஞ்ச பார்த்து அந்த ஏழு மாலை ஓட்டல
தேவடால யாருமே போடவே இல்லை அவ்வளோ.
நீ இருக்க மாட்டே, ஆகக்கூடாது. என்ன உண்டா அத்தமானா விட்டாய் அத்தமானா ஆகக்கூடாது நீ.
சரி போங்க, நானே செத்து போறேன் போங்க.
அவர் துத்து போன ஆனா இந்த ஊரு சாவுடா உண்டா ஓடா.
ஊதி சாவதான் போறேன் போங்க. இரு இரு, உக்காரு எக்கா எக்கா உக்காருயா.
ஏய், ஏய், போடா,
ஏய் எட்டுன்னு போடா மச்சான், கிளம்பு கிளம்பு.
தம்பி விட்டுடுவியா? தம்பி, மூன்று பெண்களும் உனக்கே மாலையிட்டு விட்டார்.
அண்ணா, பெண்களை எனக்கே மாலையிட்டு விட்டார்.
ஏய் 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 இரு இரு
மூன்று பெண்களும் உனக்கே மாலை தரித்து விட்டார்.
ஆ, ஆமா
ஆனால் மாலை தரித்தார் போதாது, திருமணம் செய்ய வேண்டும்.
ஆமா, ஆமா.
அது இங்க செய்யக்கூடாது.
எங்க?
நம்முடைய நாடு கமனியாகப்பட்ட 56 தேசத்திற்கும் தலைமை புரிந்திய நாடு அகஸ்தினாபுரம் சென்று அங்கே திருமணம் நடத்த வேண்டும்.
அஸ்தினாபுரத்துல. ஆஹா, ஆமா. ஆ ஆ, ரதத்தை நீ ஓட்டுறீங்களா?
அதனால் நீங்கள் ஏறுகிற ரதத்தின் மீது
ஓட்டுங்க.
ஏறுகிற ரதத்தின் மீது
ஆ, புறப்படு.
ரதத்தை இருக்குமா?
ஆ, ஓட்டு.
உதவி தந்தை.
அண்ணா, அந்த தந்திர புறவே தந்திரமாகவே ஓட்டுவி. ஆமா அண்ணா, ஓட்டுவி. அந்த தந்திர புறவே தந்திரமாகவே ஓட்டுவி அண்ணா, ஓட்டுவி அண்ணா, ஓட்டுவி ஓட்டுவி.
டேய் ஏய் யாரா டேய், ஏய் பேசக்கூடாது. டேய் யாரா டேய், கம்ப்ளீட் போங்கடா, உள்ள போங்கடா, உள்ள போங்க.
ஓ
டேய் என் அக்கா அம்மாவை 3 பேர்த்தையும் விட்டுட்டு போடா கம்னாட்டி.
போடா போடா, புத்தி இல்லாதவனே, மூளை இல்லாதவனே.
ஏண்டா போது?
சுயவரம் என்பது பொது. அப்பேற்பட்ட சுயவரத்தில் நீயும் அமர்ந்தாய், என் தம்பி விசித்திர வீரன் அமர்ந்தான்.
ஆஹா ஆ ஆஹா
உன் மூஞ்சி புடிக்கல, மாலை போடல.
ஆமா.
என்